11ஆம் வகுப்பு வேதியியல். இந்த வீடியோவிலே பொதுத் தேர்வுகளில் 3 மதிப்பெண் கட்டாய வினாவானது 33வது கேள்வியாக கேட்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். அந்த வகையில் ஜூன் 2024 வரை பொதுத் தேர்வுகளில் கேட்கப்பட்ட 3 மார்க் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் தொகுப்பை பார்ப்போமா? மார்ச் 2024 பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட 3 மதிப்பெண் கட்டாய வினா. CH2 double bond CH2 plus Br2 gives A. Alcohol கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் A வினை புரிந்து B ஐ தருகிறது. B soda அமைடுடன் வினை புரிந்து C ஐ தருகிறது. A, B மற்றும் C ஐ கண்டறிக. CH2 double bond CH2 அதாவது நிறைவுறாத ஹைட்ரோ கார்பனான ஈத்தீன். இது Br2 அதாவது புரோமின் மூலக்கூறுடன் சேர்க்கை வினைக்குட்படுகிறது. வினை சூழலில் கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு சீராக பிளவுற்று ஒரு புரோமின் ஒரு கார்பனிடத்திலும் மற்றொரு புரோமின் மற்றொரு கார்பனிடத்திலும் சேருகிறது. கிடைக்கப்பெற்ற சேர்க்கை விளைபொருளானது CH2 bond Br bond CH2 bond Br என்ற 1,2- டைப்ரோமோ ஈத்தேன். இதுவே A. A ஆனது ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் ஒரு கார்பனிடம் காணப்படுகின்ற ஹைட்ரஜனும் மற்றொரு கார்பனிடம் காணப்படுகின்ற புரோமினும் HBr ஆக, அதாவது ஹைட்ரஜன் புரோமைடாக நீக்கப்படுகிறது. அதாவது ஹைட்ரோ ஹாலோ நீக்க வினை. இதன் விளைவாக கிடைக்கப்பெற்ற முதன்மை விளைபொருளானது CH bond Br double bond CH2 என்ற புரோமோ ஈத்தீன். இதுவே B. Bromo ஈத்தீனானது சோடா அமைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் சோடா அமைடில் உள்ள சோடியமும் புரோமோ ஈத்தீனில் உள்ள புரோமினும் வினை புரிந்து சோடியம் புரோமைடாக நீக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சோடா அமைடில் உள்ள NH2வும் மற்றொரு கார்பனிடம் காணப்படுகின்ற ஒரு ஹைட்ரஜனும் இணைந்து அமோனியாவாக நீக்கப்படுகிறது. கிடைக்கப்பெற்ற விளைபொருளை பொறுமையாக எழுதுவோம். கார்பனுக்கும் நீக்கப்பட்ட ஹைட்ரஜனுக்கு இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே நகருகிறது. இதன் விளைவாக கிடைக்கப்பெறுகின்ற முதன்மை விளைபொருளை பார்ப்போம். CH triple bond CH என்ற அசிட்டிலின். இதுவே C. ஆக A 1,2 dibromo ethane, B bromo ethene C acetylene. June 2024 பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட 3 மதிப்பெண் கம்பல்சரி வினா. ஆக்சிஜன் மூலக்கூறுக்கு மூலக்கூறு ஆர்பிட்டால் அதாவது MO வரைபடத்தை வரைக. அதன் பிணைப்பு தரத்தை கணக்கிடுக. மேலும் O2 மூலக்கூறு பாராகாந்த தன்மை உடையது என காட்டு.
இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள் இணைவதன் காரணமாக O2 அதாவது ஆக்சிஜன் மூலக்கூறு உருவாகிறது. ஆக்சிஜன் அணுவினுடைய அணு எண் 8. எனவே ஆக்சிஜன் அணுவில் 8 எலக்ட்ரான்கள் உள்ளன. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p4. Oxygen மூலக்கூறில் 2 ஆக்சிஜன் அணுக்கள் உள்ளது. எனவே ஆக்சிஜன் மூலக்கூறில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது 8 + 8 = 16. ஆக்சிஜன் அணுவினுடைய மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆற்றல் வரைபடத்தை பார்ப்போம். முதலில் 1s2 ஆர்பிட்டால்கள் இணைவதன் காரணமாக உருவாகின்ற மூலக்கூறு ஆர்பிட்டாலை தெரிந்து கொள்வோம். ஆற்றல் ஆக்சிஜன் அணுவினுடைய 1s2 orbital s orbital எனும் பொழுது அதனுடைய காந்த குவாண்ட மதிப்பானது 0. இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் இணையும் பொழுது இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. அவற்றுள் ஒன்று குறைந்த ஆற்றலை உடைய பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் அதாவது பாண்டிங் மாலிகுலர் ஆர்பிட்டால், அதிக ஆற்றலை உடையது எதிர்பிணைப்பு மூலக்கூறு orbital anti bonding molecular orbital. Oxygen அணுவினுடைய 1s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. 1 2 1 2. ஆக ஆக்சிஜன் அணுவில் காணப்படுகின்ற எலக்ட்ரான்கள் 1 2. ஆக்சிஜன் மூலக்கூறில் 2 ஆக்சிஜன் அணுக்கள் உள்ள காரணத்தினால் மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 4. இந்த 4 எலக்ட்ரான்களையும் மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்பும் பொழுது கவனிக்க வேண்டிய விதிகளானது ஆஃப்பா தத்துவம், பாலியின் தவிர்க்கை தத்துவம் மற்றும் ஹுன்ஸ் விதி. ஆக குறைந்த ஆற்றலை உடைய ஆர்பிட்டாலில் முதலில் எலக்ட்ரான்களை நிரப்ப வேண்டும். 1 2. மூன்றாவது எலக்ட்ரான் அதிக ஆற்றலை உடைய ஆர்பிட்டால் 3 4. ஆக 1s2 ஆர்பிட்டால்கள் இணைவதன் காரணமாக உருவாகின்ற மூலக்கூறு ஆர்பிட்டாலினுடைய குறியீடு சிக்மா 1s2. எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலின் குறியீடு சிக்மா ஸ்டார் 1s2. ஆக 1s2 ஆர்பிட்டால்கள் இணைவதன் மூலமாக உருவாகின்ற மூலக்கூறு ஆர்பிட்டாலை கொண்டு ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பை எழுதுவோம். சிக்மா 1s2 sigma star 1s2. மற்ற ஆக்சிஜன் அணுவினுடைய ஆர்பிட்டால்கள் இணைவதனால் உருவாகின்ற மூலக்கூறு ஆர்பிட்டால்களை பார்ப்போம். ஆற்றல் 2 ஆக்சிஜன் அணுக்கள், அதன் 2s2 ஆர்பிட்டால்கள். S ஆர்பிட்டாலுக்கு காந்த குவாண்டம் மதிப்பு 0. 2 அணு ஆர்பிட்டால்கள் இணைவதால் 2 மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. அவற்றுள் ஒன்று குறைந்த ஆற்றலை உடைய பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால், மற்றொன்று அதிக ஆற்றலை உடைய எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். 2s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன, 1 2. அதுபோல இந்த ஆக்சிஜன் அணுவில் 2s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள். ஆக 2 + 2 4 எலக்ட்ரான்கள். இந்த 4 எலக்ட்ரான்களையும் உருவான மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் நிரப்ப வேண்டும். நிரப்பும் பொழுது ஆஃப்பா தத்துவம், பாலியின் தவிர்க்கை தத்துவம் மற்றும் ஹுன்ஸ் விதியை நினைவில் கொள்ள வேண்டும். 1 2 3 4. இவ்வாறு உருவான இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலினுடைய குறியீட்டை எழுதுவோம். Sigma 2s2 sigma star 2s2. இங்கு நீல கலரில் உள்ள 2 என்ற எண்ணிக்கையானது அந்த ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை குறிக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஆக்சிஜன் அணுவில் காணப்படுகின்ற 2p4 எலக்ட்ரானை 2p4 orbital இணைவதால் உருவாகின்ற மூலக்கூறு ஆர்பிட்டாலை பற்றி தெரிந்து கொள்வோம். பி ஆர்பிட்டாலை பொறுத்தளவில் காந்த குவாண்டம் மதிப்புகளானது -1 0 +1 என்பதை நாம் அறிவோம். ஆக 3 + 3 6 ஆர்பிட்டால்கள் இணைவதன் காரணமாக 6 மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. 1 2 3. இந்த 3 ஆர்பிட்டால்களும் குறைந்த ஆற்றலை உடையது. எனவே இது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று அழைக்கப்படுகிறது. மீதமுள்ள 3 1 2 3. இந்த மூன்றும் அதிக ஆற்றலை உடையது. எனவே இது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். ஆக்சிஜன் அணுவினுடைய 2p ஆர்பிட்டாலில் மொத்தமாக 4 எலக்ட்ரான்கள் உள்ளன. எனவே 1 2 3 4. அதுபோல இந்த ஆக்சிஜன் அணுவில் 1 2 3 4. மொத்தமாக 8 எலக்ட்ரான்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த 8 எலக்ட்ரான்களும் உருவான மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் விதிகளின் அடிப்படையில் நிரப்பும் பொழுது 1 2 3 4 5 6 7 8. ஆக எலக்ட்ரான் நிரப்பப்பட்ட இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்களுக்கான குறியீட்டை அறிந்து கொள்வோம். சிக்மா 2px2, pi 2py2, pi 2pz2. Pi 2py மற்றும் pi 2pz ஆகிய இரண்டு ஆர்பிட்டால்களும் சம ஆற்றலை உடையது. இதைத் தொடர்ந்து எதிர்பிணைப்பு மூலக்கூறு orbital pi star 2py1, pi star 2pz1. ஆக அதைத் தொடர்ந்து எலக்ட்ரான் இல்லாத ஆர்பிட்டால் சிக்மா ஸ்டார் 2px. இதுவே ஆக்சிஜன் மூலக்கூறினுடைய ஆற்றல் வரைபடம். ஆக்சிஜன் மூலக்கூறின் ஆற்றல் வரைபடத்தை கொண்டு சில முக்கிய பண்புகளை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதில் முதலாவதாக நாம் பார்ப்பது காந்தத்தன்மை. ஆக்சிஜன் மூலக்கூறின் காந்தத்தன்மையை அறிய ஆக்சிஜன் மூலக்கூறின் மூலக்கூறு ஆர்பிட்டால்களை கவனிக்க வேண்டும். மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் அனைத்திலும் இணைந்த எலக்ட்ரான் காணப்பட்டால் அது டயாகாந்தம். எங்காவது தனித்த எலக்ட்ரான் இருக்குமேயானால் அது பாராகாந்தம். பார்ப்போம். இணைந்து காணப்படுகிறது, எலக்ட்ரான்கள் இணைந்திருக்கின்றன, எலக்ட்ரான்கள் இணைந்திருக்கின்றன, எலக்ட்ரான்கள் இணைந்திருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு ஆர்பிட்டால்களிலும் தனித்த எலக்ட்ரான்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக்சிஜன் மூலக்கூறின் காந்தத்தன்மை பாராகாந்தம். இதை தொடர்ந்து ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பை எழுத கற்றுக்கொள்வோம். ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு முன்பே நாம் அறிவோம். 1s2 ஆர்பிட்டால்கள் இணைவதால் உருவான மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் இரண்டு, ஒன்று சிக்மா 1s2, மற்றொன்று சிக்மா ஸ்டார் 1s2. அதைத் தொடர்ந்து சிக்மா 2s2, sigma star 2s2, அதைத் தொடர்ந்து சிக்மா 2px2, அதைத் தொடர்ந்து பை 2py2, அதைத் தொடர்ந்து பை 2pz2, அதைத் தொடர்ந்து pi star 2py1, pi star 2pz1. Electron இல்லாத இந்த ஆர்பிட்டாலை ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பில் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இதுவே ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு. ஆக்சிஜன் மூலக்கூறின் பிணைப்பு தரத்தை எவ்வாறு கண்டறிவது என்பதை பார்ப்போம். ஆக்சிஜன் மூலக்கூறின் பிணைப்பு தரத்தை அறிய ஆக்சிஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு தேவைப்படுகிறது. பிணைப்பு தரம் is equal to NB minus NA by 2. இதில் NB என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, NA என்பது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. முதலில் NB ஐ தெரிந்து கொள்வோம். NB ஐ தெரிந்து கொள்ள இங்கு கவனிக்கவும். Sigma 1s2, sigma 2s2, sigma 2px2, pi 2py2, 2pz2 ஆகியவை பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இதில் உள்ள எலக்ட்ரான்களை கூட்டிக் கொள்வோம். 2, 4, 6, 8, 10. மற்றவை எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். அதையும் கூட்டிக் கொள்வோம். 2, 4, 5, 6 by 2. இதை சுருக்க ஆக்சிஜன் மூலக்கூறின் பிணைப்பு தரம் 2, 2.
33வது கேள்வி. பின்வரும் சேர்மங்களுக்கு வடிவ வாய்பாடுகளை விளக்குக. 1 மெட்டா டைநைட்ரோ பென்சீன், 2 பேரா டைக்ளோரோ பென்சீன், 3 1,3,5 try methyl benzene. இந்த கேள்வியானது மார்ச் 2019 கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கான தீர்வை பார்ப்போம். இங்கு பார்ப்பது C6H6 என்ற வாய்பாடுடைய பென்சீன். பென்சீனில் உள்ள ஏதாவது ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நைட்ரோ தொகுதி இடம்பெறும் பொழுது உருவாகின்ற சேர்மம் தான் நைட்ரோ பென்சீன். நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கார்பனை பொறுத்து அதற்கு அருகாமையில் உள்ள இந்த கார்பனானது ஆர்த்தோ கார்பன் என அழைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்த கார்பன் மெட்டா கார்பன். மெட்டா கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக மற்றொரு நைட்ரோ தொகுதி இடம்பெறும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற சேர்மம் தான் மெட்டா டைநைட்ரோ பென்சீன். இரண்டாவது இங்கு பார்ப்பது குளோரோபென்சீன். கேட்கப்பட்டிருப்பது பேரா டைகுளோரோபென்சீன். ஆக வினை செயல் தொகுதியான குளோரின் இணைக்கப்பட்டிருக்கின்ற கார்பனுக்கு அடுத்த கார்பன் ஆர்த்தோ கார்பன், அடுத்த கார்பன் மெட்டா கார்பன். வினை செயல் தொகுதிக்கு எதிராக அமைந்துள்ள இந்த கார்பன் பேரா கார்பன். பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் தொகுதி பதிலீடு அடையும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற இந்த சேர்மம் தான் பேரா டைக்ளோரோ பென்சீன். அடுத்து 1,3,5 ட்ரை மெத்தில் பென்சீன். இங்கு பார்ப்பது C6H5CH3 என்ற வாய்பாடுடைய டொலுவின். இது இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கார்பனுடைய இடமானது 1, தொடர்ந்து 2, மூன்றாவது கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி, நான்காவது கார்பன் ஐந்தாவது கார்பனில் உள்ள ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி. இந்த சேர்மம் தான் 1,3,5- ட்ரை மெத்தில் பென்சீன். ஆக meta dinitrobenzene, para dichlorobenzene, 1,3,5 tri methyl benzene. அடுத்த கம்பல்சரி வினா 1,3 பியூட்டாடையினில் 4 C bond C பிணைப்புகளுக்கு இடையே உள்ள தொலைவானது சமமாக உள்ளது. தக்க காரணம் தந்து விவரிக்கவும். இந்த கேள்வியானது ஜூன் 2019 கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்வியை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பார்ப்போம். முதலில் 1,3 பியூட்டாடையினுடைய அமைப்பை பார்ப்போம். CH2 double bond CH single bond CH double bond CH2. இதுவே 1,3 பியூட்டாடையின். 1,3 பியூட்டாடையினில் C2 C3 பிணைப்பிற்கு இடைப்பட்ட தொலைவினை காட்டிலும் C1 C2 C3 C4 ஆகிய பிணைப்புகளுக்கு இடைப்பட்ட தொலைவு குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம். ஆனால் C1 C2 C3 C4 ஆகியவற்றுக்கிடையே உள்ள பை எலக்ட்ரான்கள் உள்ளடங்கா தன்மையினை பெற்றுள்ளன. இதன் காரணமாக பியூட்டாடையினில் உள்ள 4 C bond C பிணைப்புகளுக்கு இடையே உள்ள தொலைவானது சமமாக உள்ளது. ஆக சமமாக இருப்பதற்கு காரணம் C1 C2 மற்றும் C3 C4 ஆகியவற்றுக்கிடையே உள்ள பை எலக்ட்ரான்களின் உள்ளடங்கா தன்மை. அடுத்த கட்டாய வினா, 2- பியூட்டீனின் வடிவ மாற்றியங்களை வரைக. இந்த கேள்வியானது செப்டம்பர் 2020 கேட்கப்பட்டுள்ளது. 2 பியூட்டீன் இதன் வாய்பாடு C4H8. ஆக 4 கார்பன் கொண்ட ஒரு alkene. CH3 bond C double bond C bond CH3 CH3 bond C H double bond CH bond CH3. இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அமைப்பு எத்தகைய வடிவ மாற்றியத்தை தருகிறது என்பதை பார்ப்போம். வடிவ மாற்றியங்கள் இரண்டு என்பதை நாம் அறிவோம். அவற்றுள் ஒன்று சிஸ் மாற்றியம், மற்றொன்று டிரான்ஸ் மாற்றியம். சிஸ் மாற்றியம் மற்றும் டிரான்ஸ் மாற்றியங்களின் வரையறையை நினைவு கூர்வோம். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள கார்பன் அணுக்களுடன் காணப்படுகின்ற இரண்டு அணுக்கள் ஒரே பக்கத்தில் அல்லது ஒரே திசையில் அமையுமானால் அது சிஸ் மாற்றியம். இங்கு காணப்படுகின்ற அமைப்பானது சிஸ் மாற்றியம். காரணம், கார்பன் கார்பன் இரட்டை பிணைக்கப்பட்டுள்ள கார்பன்களுடன் காணப்படுகின்ற இரண்டு ஹைட்ரஜன்களும் ஒரே திசையில் ஒரே பக்கத்தில் அமைந்துள்ளது. எனவே இது சிஸ் மாற்றியம், அதாவது சிஸ் 2- பியூட்டீன். அதே நேரத்தில் 2 பியூட்டீனின் மற்றொரு மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம். டிரான்ஸ் மாற்றியத்திற்கான வரையறையை நினைவு கூர்வோம். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள கார்பன்களுடன் காணப்படுகின்ற இரு அணுக்கள் அல்லது இரண்டு தொகுதிகள் எதிரெதிர் பக்கத்தில் அல்லது எதிரெதிர் திசையில் காணப்பட்டால் அந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம். ஆக இங்கு காணப்படுகின்ற இந்த 2 பியூட்டீனை பார்ப்போம். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு, இரு ஒரே மாதிரியான மீத்தைல் தொகுதிகள் எதிரெதிர் பக்கங்களில் அமைந்துள்ளது. எனவே இந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம், அதாவது டிரான்ஸ் 2- பியூட்டீன். ஆக 2 பியூட்டீன் ஆனது இரண்டு வடிவ மாற்றியங்களை தருகிறது. ஒன்று சிஸ் மாற்றியம், மற்றொன்று டிரான்ஸ் மாற்றியம். அடுத்த கட்டாய வினா, ஒரு மோட்டார் வாகன இயந்திரத்தினுள் உள்ள உருளையில், அதாவது சிலிண்டரில் நிரம்பியுள்ள காற்றின் அழுத்தம் 1.05 ATM ஆக உள்ளபோது கன அளவு 0.375 டெசிமீட்டர் கியூப். அதே வெப்பநிலையில் 0.25 டெசிமீட்டர் கியூப் அழுத்தப்படும் போது அழுத்தப்பட்ட காற்றின் அழுத்தம் என்ன? இந்த கேள்வியானது செப்டம்பர் 2021 கேட்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பார்ப்போம். முதலில் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள். V1 0.375 decimetre cube, V2 0.125 decimetre cube, P1 1.05 ATM. கண்டறிய வேண்டியது P2. இந்த கணக்கிற்கு பயன்படக்கூடிய விதியானது பாயில்ஸ் விதி, அதாவது வெவ்வேறு அழுத்த கன அளவில் பாயில் விதி. அதாவது மாறாத வெப்பநிலையில் P1 into V1 is equal to P2 into V2. நமக்கு தேவையானது P2 அல்லவா? எனவே மாற்றி எழுத P2 is equal to P1 into V1 by V2. கொடுக்கப்பட்ட மதிப்புகளை இச்சமன்பாட்டில் பிரதியிட்டு எழுத P1 பதிலாக 1.05 ATM into V1 பதிலாக 0.375 decimetre cube by V2 பதிலாக 0.125 decimetre cube. Decimetre cube decimetre cube cancel செய்து சுருக்க P2 is equal to 3.15 ATM கிடைக்கிறது. அதாவது 0.125 டெசிமீட்டர் கியூப் அளவிற்கு காற்றை அழுத்தும் பொழுது அந்த காற்று உணரும் அழுத்தமானது 3.15 ATM ஆகும். அடுத்த கட்டாய வினா, NH3, N2 மற்றும் H2 ஆகியனவற்றின் சமநிலை செறிவுகள் முறையே 1.8 into 10 to the power minus 2 m, 1.2 into 10 to the power minus 2 m மற்றும் 3 into 10 to the power minus 2 m. N2 மற்றும் ஹைட்ரஜனிலிருந்து NH3 உருவாகும் வினைக்கு சமநிலை மாறிலியின் மதிப்பினை காண்க. இந்த கேள்வியானது மே 2022 கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வை பார்ப்போம். கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள். NH3 இன் மோலார் செறிவு 1.8 into 10 to the power minus 2 m. நைட்ரஜனின் molar செறிவு 1.2 into 10 to the power minus 2 m. ஹைட்ரஜனின் molar செறிவு 3 into 10 to the power minus 2 m. கண்டறிய வேண்டியது சமநிலை மாறிலியான Kc யின் மதிப்பை. இந்த கணக்கிற்கு தேவைப்படக்கூடிய சமநிலை சமன்பாடானது nitrogen gas plus hydrogen gas gives NH3 gas, அதாவது அமோனியா. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 நைட்ரஜன் ஆக அமோனியா முன்பு 2, 6 ஹைட்ரஜன், எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு 3. இந்த சமநிலை சமன்பாட்டிற்கான Kc அதாவது சமநிலை மாறிலி வினை விளை பொருள்களின் மோலார் செறிவு பை வினைப்படு பொருள்களின் மோலார் செறிவு அல்லவா? எனவே மேற்கண்ட சமநிலை சமன்பாட்டிற்கான Kc is equal to NH3 molar செறிவு power 2 by N2 molar செறிவு into hydrogen molar செறிவு பவர் 3. கொடுக்கப்பட்டிருக்கின்ற மோலார் செறிவு மதிப்புகளை இச்சமன்பாட்டில் புகுத்தி எழுதுவோம். Kc is equal to அமோனியாவின் molar செறிவிற்கு பதிலாக 1.8 into 10 to the power minus 2 power 2 by நைட்ரஜனின் molar செறிவு 1.2 into 10 to the power minus 2 into ஹைட்ரஜனின் molar செறிவு 3 into 10 to the power minus 2 whole power cube. இச்சமன்பாட்டை விரிவாக எழுதிக் கொள்வோம். Kc is equal to 1.8 into 10 to the power minus 2 into 1.8 into 10 to the power minus 2 by 1.2 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2. இச்சமன்பாட்டில் molar செறிவை எழுத 2 மோலார் செறிவுகள், எனவே m power 2 by 4 molar செறிவுகள், எனவே m power 4. 10 to the power minus 2 10 to the power minus 2 I cancel செய்ய, அதுபோல 10 to the power minus 2 10 to the power minus 2 cancel செய்து சுருக்கி எழுத Kc is equal to 3.24 by 32.2 into 10 to the power minus 4 into molar செறிவுகளை cancel செய்ய இதை மேலும் சுருக்க Kc is equal to 0.1 into 10 to the power 4 into m power minus 2. Molar செறிவுகளினுடைய அலகானது moles per decimeter cube அல்லது லிட்டர் என்பதை நாம் அறிவோம். ஆக Kc is equal to 1 into 10 to the power 3 liter square into mole power minus 2. இதுவே சமநிலை மாறிலியின் மதிப்பு ஆகும். அடுத்த கம்பல்சரி வினா, பின்வரும் கரிம சேர்ம வகைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. 1. பென்சின் வளைய அமைப்பு பெற்றிருக்காத அரோமேட்டிக் சேர்மம். 2. அரோமேட்டிக் பல்லின வளைய சேர்மம். 3. கார்போசைக்ளிக் சேர்மம். இந்த கேள்வியானது ஜூலை 2022 கேட்கப்பட்டுள்ளது. 1. பென்சின் வளைய அமைப்பு பெற்றிருக்காத அரோமேட்டிக் சேர்மம். இங்கு பார்ப்பது C10H8 என்ற வாய்பாடுடைய பென்சின் வளையத்தை கொண்டிருக்காத அரோமேட்டிக் சேர்மம் அசுலீன். 2. அரோமேட்டிக் பல்லின வளைய சேர்மம். இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு C5H5N என்ற வாய்பாடுடைய பிரிடின். மேலும் சில பல்லின வளைய சேர்மங்களை தெரிந்து கொள்வோம். பியூரான், தயோபீன், பிரோல். 3. கார்போசைக்ளிக் சேர்மம். இங்கு பார்ப்பது வளைய propane CH2 bond CH2 bond CH2 bond. இந்த வளைய புரோப்பேனை இவ்வாறும் எழுதலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். CH2 bond CH2 bond CH2 bond CH2 bond. இந்த சேர்மமானது 4 கார்பன் கொண்ட ஒரு வளையம். ஆக வளைய பியூட்டேன். இதை இவ்வாறு எழுதலாம். அடுத்த கேள்வி, பின்வரும் சேர்மங்களுக்கு வடிவ வாய்பாடுகளை விளக்குக. இந்த கேள்வியானது மார்ச் 2019 கேட்கப்பட்ட கேள்வி, மீண்டும் கேட்கப்பட்டுள்ளது. இங்கு பார்ப்பது C6H6 என்ற வாய்பாடுடைய பென்சீன். பென்சீனில் உள்ள ஏதாவது ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நைட்ரோ தொகுதி இடம்பெறும் பொழுது உருவாகின்ற சேர்மம் தான் நைட்ரோ பென்சீன். நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கார்பனை பொறுத்து அதற்கு அருகாமையில் உள்ள இந்த கார்பனானது ஆர்த்தோ கார்பன் என அழைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்த கார்பன் மெட்டா கார்பன். மெட்டா கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக மற்றொரு நைட்ரோ தொகுதி இடம்பெறும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற சேர்மம் தான் மெட்டா டைநைட்ரோ பென்சின். இரண்டாவது இங்கு பார்ப்பது குளோரோபென்சின். கேட்கப்பட்டிருப்பது பேரா டைகுளோரோபென்சின். ஆக வினை செயல் தொகுதியான குளோரின் இணைக்கப்பட்டிருக்கின்ற கார்பனுக்கு அடுத்த கார்பன் ஆர்த்தோ கார்பன், அடுத்த கார்பன் மெட்டா கார்பன். வினை செயல் தொகுதிக்கு எதிராக அமைந்துள்ள இந்த கார்பன் பேரா கார்பன். பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் தொகுதி பதிலீடு அடையும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற இந்த சேர்மம் தான் பேரா டைக்ளோரோ பென்சின். அடுத்து 1, 3, 5 ட்ரை மெத்தில் பென்சின். இங்கு பார்ப்பது C6H5CH3 என்ற வாய்பாடுடைய டொலுவின். இது இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கார்பனுடைய இடமானது 1, தொடர்ந்து 2, மூன்றாவது கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி, நான்காவது கார்பன் ஐந்தாவது கார்பனில் உள்ள ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி. இந்த சேர்மம் தான் 1, 3, 5 ட்ரை மெத்தில் பென்சின். ஆக meta dinitrobenzene, para dichlorobenzene, 1, 3, 5 tri methyl benzene. வரையறுக்கவும். 1 சிக்மா பிணைப்பு, 2 பை பிணைப்பு. இந்த கேள்வியானது ஜூலை 2023 கேட்கப்பட்டுள்ளது. முதலில் சிக்மா பிணைப்பு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் அச்சுக்களின் வழியே நேர்கோட்டில் மேற்பொருந்தும் போது உருவாகும் பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு. இங்கு பார்க்கின்ற எடுத்துக்காட்டில் ஹைட்ரஜன் அணுவின் 1s1 ஆர்பிட்டாலும் மற்றொரு ஹைட்ரஜன் அணுவின் 1s1 ஆர்பிட்டாலும் நேர்கோட்டில் மேற்பொருந்துவதன் காரணமாக ஹைட்ரஜன் மூலக்கூறு உருவாகிறது. அந்த ஹைட்ரஜன் மூலக்கூறில் இரண்டு ஹைட்ரஜனுக்கிடையே உள்ள பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு. இத்தகைய மேற்பொருந்துதல் SS மேற்பொருந்துதல் என அழைக்கப்படுகிறது. ஆக அணு ஆர்பிட்டால்கள் அச்சுக்களின் வழியே நேர்கோட்டில் மேற்பொருந்தும் பொழுது உருவாகும் பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு. இந்த மேற்பொருந்துதல் நேர்கோட்டு மேற்பொருந்துதல், அதாவது ஹெட் ஆன் ஓவர்லாப்பிங் அல்லது அச்சுவழி மேற்பொருந்துதல் ஆக்சியல் ஓவர்லாப்பிங் எனவும் அழைக்கப்படுகிறது. பை பிணைப்பு வரையறு. இரு அணு ஆர்பிட்டால்கள் பக்கவாட்டில் மேற்பொருந்தும் போது உருவாகும் சகப்பிணைப்பு தான் பை பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பார்ப்பது அசிட்டிலின். இரண்டு கார்பனுக்கு இடையே காணப்படுகின்ற இந்த பிணைப்பானது சிக்மா பிணைப்பு. அதாவது இந்த கார்பனின் 2px ஆர்பிட்டாலும் இந்த கார்பனின் 2px ஆர்பிட்டாலும் நேர்கோட்டில் மேற்பொருந்துவதால் இரண்டு கார்பனுக்கு இடையே உருவான பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு. அதே நேரத்தில் இந்த கார்பனின் 2py1 ஆர்பிட்டாலும் இந்த கார்பனின் 2py1 ஆர்பிட்டாலும் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் உருவாகின்ற பிணைப்பு பை பிணைப்பு. அதுபோல 2pz1 ஆர்பிட்டாலும் மற்றொரு கார்பனின் 2pz1 ஆர்பிட்டாலும் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் மற்றொரு பை பிணைப்பு அசிட்டிலினில் உருவாகிறது. ஆக ஆர்பிட்டால்கள் நேர்கோட்டில் மேற்பொருந்துவதால் சிக்மா பிணைப்பும் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் பை பிணைப்பும் உருவாகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதுவரை நடைபெற்ற வேதியியல் பொதுத் தேர்விலிருந்து 3 மதிப்பெண் கட்டாய வினாக்கள் வருடம் மற்றும் பாடவாரியாக இங்கு அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றை பார்க்கும் பொழுது 11வது பாடமான ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, அதாவது கரிம வேதியியலின் அடிப்படைகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அது மட்டுமல்லாமல் 12வது பாடம் கரிம வினைகளின் அடிப்படைகள், வாயு நிலைமை, ஹைட்ரோ கார்பன்ஸ், இயற் மற்றும் வேதி சமநிலை, வேதி பிணைப்புகள் ஆகிய பாடங்களில் இருந்தும் 3 மதிப்பெண் கட்டாய வினா அமைந்துள்ளது. இவற்றையெல்லாம் உள்வாங்கி வருகின்ற பொதுத் தேர்வில் நன்கு படித்து அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.